தமிழ்நாடு முழுவதும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்புகள் மற்றும் அடையாள அட்டைகளை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. சேலத்தில் நடந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு திட்டத்தை தொடங்கி வைத்த நிலையில் மாநிலம் முழுவதும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ராமநாதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியரும் எம்எல்ஏ காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட சூழலில் அந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் தண்ணீர் இல்லை, உணவு இல்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. அதாவது மகளிருக்கு வழங்கப்பட்ட உணவு கெட்டுப்போனதாக சொல்லப்படுகிறது.
எதுவுமே சாப்பிடல, ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்கல. இங்க வந்து ஜூஸ் தாரின்னு சொன்னாங்க, சாப்பாடு தாரின்னு சொன்னாங்க, பிஸ்கட் தாரின்னு சொன்னாங்க. சொன்னதுதான் கடமை. ஆனா எந்த இதுவுமே கொடுக்கல.
எந்த ஒரு அரசு நிகழ்வுகளாக இருந்தாலும் நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னரே பயனாளிகள் நிகழ்விடத்திற்கு வரவழைக்கப்பட்டு அமர வைக்கப்படுவது வழக்கம். அதன் அடிப்படையில் காலையிலேயே வரவழைக்கப்பட்ட பெண்கள் காலை உணவை கூட அருந்தாமல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவ்வாறு வந்த பெண்கள் குடிக்க தண்ணீரின்றி பரிதவிக்கும் சூழல் ஏற்பட்டதால் அங்கு வந்த பயனாளிகள் கடும் அதிருப்தி அடைந்தனர்.
சாப்பாடு கொடுத்தாங்களா?
காடுமே ஒரு ஊருக்கு வந்து 10, 12 பேர், 10 பேர். ஒரு ஊருக்கு 12 பேருக்கு வந்து ஒரு ஊருக்கு 10 பேர் வந்து வரல.
இது ஒரு புறமென்றால் அதற்கு நேர்மாறாக மதுரை மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்களுக்கு மணமணக்கும் அசைவ விருந்து அளிக்கப்பட்டிருந்தது. யாதவ மகளிர் பெண்கள் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டதால் பெண்களுக்கு தடப்புடல் அசைவ விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒருபுறம் உணவு கிடைக்காமல் அரசு விழாவில் புலம்பியபடி சென்ற பெண்கள், மறுபுறம் அரசு விழாவில் கலந்து கொண்ட பெண்கள் மட்டனை சுவைத்து சிக்கனை ருசித்து ஆனந்தமாக செல்லக்கூடிய நிலையும் காணப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பயனாளிகளை மதித்து உணவு ஏற்பாடு செய்ய வேண்டிய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பங்கேற்கும் சிறப்பு அழைப்பாளர்களை கருத்தில் கொண்டு உணவை தயார் செய்வதும் ஒரு வகையில் தீண்டாமைதான் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.